Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் உருண்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இரநூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்து ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை தண்ணியை வடிச்சிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகாய், ரெண்டு பல் பூண்டு, கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லித்தழை, ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள், உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி உருண்டை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம அரைக்கணும், அப்போ தான் உருண்டை பிடிக்க வரும். இப்போ குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். வானல் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கினதும் ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்து நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு எவ்வளோ நமக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். குழம்பு ஒரு கொதி கொதித்ததும் எடுத்து வச்சுருக்க உருண்டையை சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மெதுவாக சேர்த்துக்கலாம். உருண்டைகளை இதில் ஆட் பண்ணதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்துச்சு பாருங்கள். இப்போ இதில் அரைச்சி ஊற்றுறதுக்காக தேங்காய், சோம்பு, பொட்டுக்கடலை, ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு இதை நல்லா அரைச்சிட்டு நைஸாக அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும், இல்லைன்னா கட்டி கட்டி ஆகிடும். பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். சூப்பரான உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து கடுகு, கருவேப்பிலை தாளித்து ஊற்றியாச்சு. ஃபைனலாக மல்லித்தழை தூவுனா உருளை உருண்டை குழம்பு நமக்கு ஃபைனலாக ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே பெஸ்ட்டு சைட் டிஷ்ஷாக இருக்கும்.